எத்த பாக்குறதுக்கு மாலினி புருஷன் மாதிரியே இல்ல. பொம்பளை பிள்ளையா இருந்தா இவள மாதிரி பிறந்திருக்கும். ஆம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பா தான் இருக்கான். குழந்தை நல்லபடியா பிறந்துச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படாம இப்படி கருப்பா இருக்கான் வெள்ளையா இருக்கான்ட்டு இருக்கீங்க. ஆம்பளை பிள்ளை தானக்கா, கருப்பா இருந்தானே. ஏட்டி நல்லா சொல்லு, எனக்கு பேரன் பிறந்திருக்கான், அதை நினைச்சு பெருமைப்படாம பிள்ளை கருப்பா இருக்கு வெள்ளையா இருக்குன்னு கிட்ட இருக்கா. ஏமா சும்மா இருமா, மைனி எப்பவுமே அப்படித்தானே. ஏமா அத்தைக்கு போன் பண்ணியா? ஓய் என்ன ஓ மாப்பிள்ள வரலன்னு தேடுறியாக்கோ? அதெல்லாம் வந்துருவாரு. நீ என்ன அத்தை தேடுறாளா? சும்மா இருங்க மைனி, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு. அதெல்லாம் அவர் சாயங்காலம் தான் வருவாரு. யாத்தே, என் மருமகளுக்கு குழந்தை பிறந்துட்டு போலயே, பேரனா பேத்தியா? பேரனா பேத்தியானே நீங்களே சொல்லுங்க. அவனை பார்த்தாலே தெரியுது, என் மாமன் பிறக்கும் போது இப்படித்தான் இருந்தான். எனக்கு பேரன் தான் பிறந்திருக்கான். ஆமா, உங்களுக்கு பேரன் தான் பிறந்திருக்கான். மாலினி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அவன் வந்துகிட்டு இருக்கானா. எனக்கு புள்ள பிறந்ததுன்னு கேட்ட உடனே கையும் உடம்படுக்கு காலும் உடம்படுக்கு எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு முதல்ல பேரனோ பேத்தியோ புள்ளைய பார்த்துட்டு தான் வருவோன்னு வந்தேன். இவதான் போன்ல ஒண்ணுமே சொல்லல, குழந்தை பிறந்துட்டுன்னு சொல்லிட்டு டப்புன்னு வச்சுட்டா. எல்லாம் இங்க வந்து பாத்துக்குவேனுதான் சொல்லல. எனக்கு தலைகால புரிய மாட்டேக்கு. இந்த மனுஷன் சொன்னா ஆடான்னு ஆடுவாரே. ஐயோ, கூட்டிட்டு வராம இருந்துட்டுன்னு கையோட ஆஸ்பத்திரியில குடிச்சிட்டு வந்து தொலைக்க கூடாதுன்னு தான் கூட்டிட்டு வரல. என்ன பேரன் பிறந்திருக்கான், இப்பவுமா குடிக்க போறாரு? அதெல்லாம் குடிக்க மாட்டாரு. நீங்க அவருக்கு தகவலை சொல்லுங்க, அவருக்கும் பார்க்கணும்னு ஆசை இருக்கத்தானே செய்யும். ஆசையெல்லாம் இருக்கும், ஆனா என்ன சொல்றது, குடிக்கார பையன் எப்போ எப்படி இருக்கானே சொல்ல முடியாது. பேரன் பிறந்திருக்கானே சந்தோஷத்துல குடிச்சம்பாரு, அப்புறம் ஆஸ்பத்திரியில உள்ளவங்களுக்குலாம் கஷ்டமா போயிரும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பேரன் வீட்டுக்கு வந்த உடனே பாத்துக்குவாரு. இல்ல ஐயா, உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான். இல்ல உனக்கு மவன் பிறந்திருக்கான் ஐயா. வாங்க மாப்பிள்ள.
அத்தை எப்படி இருக்கீங்க? மாலினி ரொம்ப கஷ்டப்பட்டாளா?
ஆமா மாப்பிள்ள, டெலிவரினா கொஞ்சம் கஷ்டம் தானே. அதுவும் குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்சம் வலி வரல, அதனால வெயிட் பண்ணி பண்ணி பார்த்தாங்க. சரின்னு சிசேரியன் பண்ணிட்டாங்க. குழந்தை நல்லபடியா இருக்கான். நீங்க அவகிட்ட பேசுங்க.
மாலினி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஆமா, வேலையில இருந்து நேரா இங்கே தான் வர்றீங்களா?
ஆமா, அக்கா குழந்தை பிறந்துட்டுன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க போனை. எனக்கு என்ன பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கணும், அதுவும் இல்லாம உன்னை பார்க்கணும்னு அப்படியே வந்துட்டேன்.
கீழே உன் மவன் ஒண்ணு மாதிரியே தான் இருக்கு, வாங்கிக்க.
இல்லம்மா, கை காலெல்லாம் கழுவிட்டு சுத்தமா தான் பிள்ளைய வாங்கணும். அதுவும் இல்லாம எனக்கு இப்ப தூக்க தெரியாது. நான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அப்புறமா வந்து அவளை பாக்குறேன். பிள்ளைய பார்த்துட்டு போவோம் தான் வந்தேன்.
ஏங்க அதான் அம்மா இருக்காங்கல்ல, நீங்க நைட்டுக்கு வாங்க.
சரி மாலினி. அம்மா அப்ப வா, வீட்டுக்கு போயிட்டு நான் சாயங்காலமா வந்து அவளை பாக்குறேன்.
சரில, அவன் சாயங்காலமா வந்துருவான். அவன் வந்த உடனே அவன்கிட்ட விட்டுட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, அவன் பாத்துக்குவான். நீங்க காலையில இருந்து இங்க தானே இருந்திருப்பியே, கஷ்டமா இருக்கும்ல, துணியெல்லாம் மாத்தணும்ல. ஆமா மாப்பிள்ள வரட்டும், வந்த பிறகு நான் சாயங்காலமா கிளம்புறேன்.
அத்தை, நான் போயிட்டு ஒரு மணி நேரத்துல வர்றேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை மாப்பிள்ள, குளிச்சு போட்டு அப்புறமா வாங்க.
சரிங்க அத்தை, நான் அப்ப வரேன். வரேன் மாலினி.
ஆ சரிங்க. ஏம்மா மருமவளே, நான் போயிட்டு வரட்டா? சரிங்க அத்தை. ஏலே, உங்க அப்பா இம்புட்டு நாளும் உங்க அம்மா கிட்ட வீஞ்சிக்கிட்டு இருந்தாரு. இப்போ உன்னை பாக்குறதுக்கு ஓடி ஓடி வந்திருக்காரே, காது கேட்டுச்சா உனக்கு? ஆமாட்டி, பேரங்கிட்ட நல்லா சொல்லிக் கொடு. ஏட்டி, உங்க மாமா வரேன்னு அவளை ஆளை காணுமே, போனை போட்டு என்ன ஏதுன்னு பாரு. சரிங்க அத்தை. மாலினி ரெஸ்ட் எடு, நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன். ஏட்டி, இம்புட்டு நேரம் இவ கூட இருந்தாச்சு, நீ போய் வேலையை பாரு. சரிங்க அத்தை.
போனா போன இடம், வந்தா வந்த இடம். புள்ள பிறந்ததுன்னு சொன்ன உடனே ஆஸ்பத்திரியை பார்க்க ஓடி இருக்காளே, வந்திருக்காளா பாரு. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் எவன் பார்க்கான்?
கேட்டி, ஓ மைனிக்கு குழந்தை பிறந்துட்டு, பிள்ளையும் அம்மையும் நல்லா இருக்கா ஒட்டி?
அவன் நல்லா இருந்தா எனக்கு என்ன, அவன் நாசமா போனா எனக்கு என்ன? இங்க வந்த உடனே இழிச்சுக்கிட்டு சொல்லுவியா என்ன? பொட்டை பிள்ளை தானே பெத்தா, அதை பார்க்கறதுக்கு இப்படி ஓடனியாக்கும்?
எடு வாரியல, அதுதான் இல்ல ஆம்பளை பிள்ளை, அதுவும் உன் அண்ணனை உரிச்சு வச்சு பிறந்திருக்கான். உன் அண்ணனும் இப்பதான் என் கூட வந்து பார்த்துட்டு பிள்ளைக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வரேன்ட்டு கையோட கடைக்கு போயிருக்கான் தெரியுமா? அவனுக்கு தலைகால புரியல. ஏ அப்பா, என்ன ஒரு மிதப்புல இருக்கான். என்னையும் கூப்பிட்டான். நான் தான் நீ ஒத்தையில கிடப்பேன், வீட்டுக்கு போறேன், நான் போய் சமைச்சு வைக்கிறேன், சாயங்காலமா நீ எடுத்துட்டு போயான்னு சொன்னேன். அதான் வந்துட்டேன்.
சீ, ஆம்பளை பிள்ளை பெத்துட்டாளாக்கும், அதானே உன்னை கையில பிடிக்க முடியல. ஆமா, அண்ணன் மாதிரியே பெத்தாளாம். என்ன கருவேப்பையெல்லாம் பெத்துட்டாளாக்கும் உன் மருமக கறி, அதுக்கே இந்தா வரத்து வர. இன்னும் கொஞ்சம் நல்லா வெளுப்பா ஆத்தாள மாதிரி பெத்திருந்தானா அவளைதான். அவளையும் கையில பிடிக்க முடியாது, உன்னையும் கையில பிடிக்க முடியாது.
அட பாட்டி, பொறாம பிடிச்ச கூமுட்டை கழுத. என் பேரன் கருப்பு கட்டி வைரமாக்கும் கருப்பசாமியே வந்து பிறந்திருக்காருன்னு நான் வேண்டிக்கிட்டு வந்து நிக்கிறேன். நீ என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஏட்டி, ஆம்பளை பிள்ளைய கருப்பா இருந்தாதான் அழகு தெரியுமா? சொக்க தங்கமா இருக்கான். இவ பேசுறா பேச்சு, சும்மா பொறாமையில ஏதாவது பேசாத. அன்னைக்கு சகுனி மாதிரி பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு சொன்னியா? இப்ப என் மருமவ உன் மூஞ்சில கரிய பூசிட்டா. என் பேரன் வந்து உன் மூஞ்சில ஒண்ணு கடிக்க போறான். <laughs> அந்த நாளை தான் நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன்.
சீ, உன்னை கண்டாலே எனக்கு எரிச்சலா வருது. மரியாதையா போயிரு. ஆம்பளை பிள்ளை பெத்துட்டாளாம், இவளுக்கு தலைகால புரியாது. ஊரு புறா தம்பிட்டு அடிச்சிட்டாளே இவியே.
ஆமாட்டி, தம்பட்டு அடிக்காம என்ன செய்வேன்? அன்னைக்கு இந்த சுப்பம்மா கிழவி குழந்தை பிறந்துட்டா பிறந்துட்டான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அவ கிட்ட போய் ஒரு எட்டு சொல்லிட்டு வரேன். நீ வயித்தெரிச்சல்ல அப்படியே வதங்கி போய் உட்காந்துரு. உன் அப்பா வரானே பாரு, சாயங்காலமா உன் அண்ணன் கூட போய் எட்டி பார்த்துட்டு வர சொல்லணும். அந்த ஆளுதான் எனக்கு பேரன் பிறக்கணும் பேரன் பிறக்கணும்னாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த ஆளுக்கு உன் அண்ணன் மேல பாசம் அதிகம்.
பேசாம போயிரு, எனக்கு வர்ற எரிச்சலுக்கு என்ன பண்ணுவனே தெரியாது.
போட்டி கூமுட்ட கழுத, எரிச்சல் வந்தா போய் அடுப்புக்குள்ள கைய வை. நானே பேரன் பிறந்துட்டானு அப்படியே தலைகால் புரியாம இருக்கேன். போய் போன போட்டு உன் அண்ணன் கிட்ட வரும்போதே ஏதாவது டிஃபனை வாங்கிட்டு வர சொல்லு. என்னாலலாம் இன்னைக்கு எதுவும் செய்ய முடியாது. நான் இன்னைக்கு ஊரு பூரா எல்லார் வீட்லயும் போய் பேரன் பிறந்திருக்கான் பேரன் பிறந்திருக்கான்னு சொன்னாதான் எனக்கு மனசு ஆறும்.
சீ, பேசாம போ. உன்னை கண்டாலே எனக்கு எரிச்செரிச்சலா வருது. பேரன் பிறந்துட்டானா? ஏ அப்பா, நீயே இந்த கொதி கொதிச்சனா ஓ மருமவ கறி அங்க மெதப்புல எல்லாம் உட்காந்துருப்பா. என்ன குதி குதிப்பா.
ஆமாட்டி, நானே இந்த குதி குதிக்கிறேன். ஏ மருமவா ஆம்பளை பிள்ளைய பெத்தவா, அப்புறம் அவ வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு தானே ஆகணும். இங்க பாரு, உனக்கு எரிச்சலா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. வரட்டா?
ச்சே, எனக்குன்னு எங்க இருந்து தான் வருதுவோளோ தெரியல. சும்மாவே இவ ஆட்டம் தாங்க முடியாது. இதுல மருமவ கறி ஆம்பளை பிள்ளை பெத்துட்டாளாம். பின்ன இவ ஆட்டம் ரொம்ப ஓவரா தானே இருக்கும்.
ஏல ஏ தாயி, உன் அன்னைக்கு குழந்தை பிறந்துட்டா?
ஆமா ஆமா, குழந்தைய பெத்துட்டாளாம். போ, உன்னை தான் தேடுதா எங்க ஆத்தா கறி. உன் வீட்டை பக்கம் தான் போயிருக்கா.
ஏ அப்பா, குழந்தை பிறந்துட்டா? எப்பா, நல்லபடியா பிள்ளை பிறந்தா சரிதான்னு வேண்டிக்கிட்டேன் கடவுள்கிட்ட. அன்னைக்கு அந்த பிள்ளை என்னமா பேசுனா, அவளை கண்ட உடனே எனக்கு பிடிச்சு போச்சு.
பேசாம போயிரு, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். நீ வேற எரியிற தீல எண்ணெய ஊத்தாத.
ஏமட்டி, உனக்கு என்னத்துக்கு வைத்தறிச்ச? பொம்பளை பிள்ளைய பெத்துட்டாளாக்கும்?
ஏ, பொம்பளை பிள்ளைய ஒன்றும் பேக்கல, ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டாளாம், அதான் வயித்தெரிச்ச.
என்னது, ஆம்பளை பிள்ளை பெத்துட்டாளா? ஏடி, இது சந்தோஷமான விஷயம் இல்ல? இதுக்கு உனக்கு என்னத்துக்கு வைத்தறிச்ச? உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளை பிறக்கலன்னு வைத்தறிச்சல்ல இருக்கியே என்னமோ.
ஆமா, இருக்கேன் இருக்கேன், பேசாம போயிரு பாத்துக்க. நானே ஆத்திரத்துல இருக்கேன். எதையாவது பேசின அப்புறம் நடக்கிறதே வேற.
ஈவ அப்படித்தான் என்னத்துக்காவது வீஞ்சிக்கிட்டு இருப்பா. சந்தோஷமா இருக்க வேண்டாம். போய் ஊரு பூரா முட்டாய் கொடு, நான் போய் உங்க அம்மையை பாட்டு வரேன்.
சீ, இந்த கிழவிக்கு என்ன கிடைக்குதோ தெரியல. இது வேற ஆத்திரத்துல என்ன பண்ணனே தெரிய மாட்டுக்க. சீ, இவ பொட்ட பிள்ளைய பெறுவா, அதை வச்சு இவளை குத்தி குத்தி காட்டலான்னு பார்த்தா ஆம்பளை பிள்ளைய பெத்து போட்டாளே.